இன்றைய தவக்கால சிந்தனைக்காக தரப்பட்டுள்ள தலைப்பு மற்றும் அதற்கான திருமறை பகுதியான லூக்கா 8ஆம் அதிகாரம் 21 அவர் அவர்களை பார்த்து, இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார் என வாசிக்கின்றோம். இங்கு இறைவார்த்தை என்பது இறவாத வார்த்தை எனவும் உயிரளிக்கும் அல்லது உயிர் கொடுக்கும் அல்லது உயிர்ப்பிக்கும் வார்த்தை என நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த உயிர்ப்பிக்கும் வார்த்தையின்படி நாம் வாழும்போது அது நம் பாதைக்கு தீபமும் கால்களுக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என வேதத்தில் நாம் காண்கிறோம். இந்த இறை வார்த்தை அல்லது இந்த இறைவன் தந்த அவரது உயிருள்ள வார்த்தை எமக்கு அவர் தந்த உயில் உரிமம். எனவே இதன்படி நாம் இறைவனின் வாரிசு என்பது மட்டுமல்ல, அவரின் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் உரித்துடையவர்கள் என்பது புலனாகிறது. அதாவது இந்த இறை உறவில் இணைக்கப்பட்டுள்ள எந்த ஒரு உறவும் தமக்குள்ளே சண்டை, சச்சரவு, பிரிவினை, வழக்குகள் என்பவற்றில் சிக்கிக்கொள்ளாமல் அன்பின் அடிப்படையில் தமக்குள்ளே உறவு வாழ்வில் இறை வார்த்தையோடும் சக மனிதரோடும் நிலைத்து நிற்பதற்கான உத்தரவாதமுள்ள அழைப்பாக இது இருக்கிறது. அதாவது இந்த வார்த்தைகள் உலர்ந்த எலும்புகளை உயிருள்ளதாக்குவது போல, கல்லான இதயங்களை கனிவுள்ளதாக மாற்றுவது போல, இங்கு கடின போக்கிற்கோ மரணத்திரி விளைவிக்கும் எந்த ஒரு சக்திக்கும் இடமில்லை என்பதை வலியுறுத்தி நிற்கிறது. கனிவுள்ள, கரிசனை உள்ள, சகோதர சிநேகமுள்ள தாய்மையின் உணர்வோடு வாழ அழைக்கின்றது. இது சக மனிதரிடத்தும் உயிர்களிடத்தும் வெளிப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். கோளரானவைகளை செம்மையாக்க வேண்டும். சக மனிதரிடத்திலும் அவர்கள் மத்தியிலும் சாரமுள்ள உப்பாய், மலைமேல் உள்ள விளக்கின் ஒளியாய் நாம் ஒளிர வேண்டும். மற்றவர்களையும் ஒளிரச் செய்ய வேண்டும். இதன் மூலம் நாம் எந்த அளவுக்கு இறைவார்த்தையை நேசித்து உள்வாங்கி அதில் வேரூன்றி வாழ்கிறோம் என்பது தெள்ளத் தெளிவாக புரியும். இதன் மூலம் இறை அன்பின் மாதிரிகளாக உணர்வும் அறிவும் உணர்ச்சியும் இணைய பெற்ற பகைவரையும் அன்பு செய்ய கற்றுக்கொள்ளும் விசுவாச போராட்டத்தை இந்த தவக்காலத்தில் எமக்குள் சுடர்விட்டு எரிய வேண்டும். இப்படி எமக்குள் எரியும் ஒளி எம்மையும் எம்மை சூழ உள்ள சக மனிதர்களுக்கான உறவுகளையும் இறை அன்பின் அருகில் அழைத்து வந்து எம் ஒவ்வொருவரையும் கடவுளின் உரிமை சொத்தாக இறையரசின் விழுமியங்களோடு வாழ இந்த தவக்காலம் வழிகாட்டட்டும். இறையுதவியை நாடி.